அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமமைல் டீ, அதாவது சீம சாமந்தி பூவோட டீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டீக்கு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னா, சீம சாமந்தி பூவை வாங்கி நல்லா காய வச்சு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில். வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமமைல் டீ, அதாவது சீம சாமந்தி பூவோட டீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டீக்கு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னா, சீம சாமந்தி பூவை வாங்கி நல்லா காய வச்சு ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் அடை அடைச்சி வச்சுருங்க. நீங்கள் எப்படி வந்து க்ரீன் டீ போடுறீங்களோ அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு இதழ்களை எடுத்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு பெப்பர் போட்டு அப்படியே குடிச்சுக்கலாம். சரிங்களா? இந்த டீ குடிக்கிறதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். அடுத்தது வந்து நல்லா தூக்கம் வரும், பீரியட்ஸ் ப்ராப்ளம்கள் வந்து சரியாயிடும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், புற்றுநோய் வந்து சரியாகும், பீரியட்ஸ் டைமில் இருக்கிற வலி எல்லாமே குறைஞ்சிருங்க. இந்த டீ குடிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல காலையில் குடித்தோம்னா இன்னுமே ரெஃப்ரெஷ் ஆகிடுவோங்க. அடுத்தது நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்கன்னா இந்த ரெண்டு பூ போட்டு இந்த டீ குடிக்கும் போது நல்லாவே ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.